வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீர்காழி டார்கெட் லயன்ஸ் கிளப் பள்ளியில் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விளையாட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சீர்காழி விளந்திட சமுத்திரம் பகுதியில் அமைந்துள்ள டார்கெட் லயன்ஸ் கிளப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விளையாட்டு விழா இன்று மிக சிறப்பாக தொடங்கியது. காலை ஏழு மணி அளவில் தொடங்கிய இவ்விழாவிற்கு சீர்காழி போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் மணவாளன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். மாவட்ட அமைச்சூர் கபடி கழக ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினார். பள்ளியின் நிறுவன தலைவரும் தாளாளருமான என் மோகன்ராஜ் அவர்களின் தலைமையில் இந்த விழா ஒருங்கிணைக்கப்பட்டது. விழாவில் பள்ளியின் முக்கிய பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் பொறியாளர் சட்டைநாதன், செயலாளர் ராமதுரை, பொருளாளர் செந்தில்குமார், பள்ளியின் இயக்குநர்களான சிவலிங்கம் சந்திரசேகரன், வீராசாமி, டாக்டர் விக்னேஸ்வர், திருமதி மீனா மோகன்ராஜ் மற்றும் பாலாஜி உள்ளிட்டோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த விளையாட்டு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு தடகள போட்டிகள் மற்றும் குழு விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.